இந்த பெண் காஷ்மீரின் நூற்றாண்டு கால பழமையான கலை வடிவத்தை மீட்டெடுத்தது மட்டுமல்லாமல் அதில் நிலவி வந்த பாலின பாகுபாட்டையும் தகர்த்திருக்கிறார்.
Assalamu alaikum, Ladisha is not just means of communication. Ladisha is an expression.
Ladisha என்பது வெறும் மக்களை தொடர்பு கொள்வதற்கான வழி மட்டுமல்ல, இது உணர்வு வெளிப்பாட்டின் ஒரு கலை வடிவம்.
Ladisha can be used as a protest. Ladisha can be used as resistance because it is something where you put humor and satire together.
அதேபோல் நகைச்சுவை, நையாண்டிக்கும் இதை பயன்படுத்தலாம்.
Ladisha என்பது இசைக்கருவிகளை பயன்படுத்தி கதை சொல்லும் காஷ்மீரின் பாரம்பரிய கலை வடிவமாகும். ஆனால் 150 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் மற்றும் சமூகத்தை பற்றி பேச பயன்படுத்தப்பட்ட இந்த வடிவம் ஆண்களால் மட்டுமே நிகழ்த்தப்பட்டது. தற்போது இந்த கலை அழிந்து வருகிறது. இதற்கு மீண்டும் உயிர் கொடுக்க நினைத்த areej கவிதை எழுதி அதை பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வீடியோவாக பதிவிட்டிருக்கிறார். இதனை கிராமங்களில் நிகழ்த்துவதற்கு பதிலாக வீடியோவாக பதிவிட்டது இணையதளத்தில் வைரலாக தொடங்கியது.
And online से सिर्फ आप एक चर्चे एक रीजन तक महदूद नहीं रह सकते हैं।
நான் காஷ்மீரில் இருந்து கொண்டு ladisha வீடியோவை பதிவிடுகிறேன். இங்கிலாந்து, ஐக்கிய அரபு அமீரகம் அல்லது ஆஸ்திரேலியாவில் இருக்கும் ஒருவர் அதை பார்க்கிறார்.
ऑनलाइन से if I am sitting here in Kashmir making Ladisha video, somebody sitting in UK, somebody sitting in US, somebody sitting in Australia has been watching my video.
எனவே ஆன்லைனில் கலையை ரசிக்க நீங்கள் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் கூட வேண்டும் என்ற அவசியமில்லை.
Ladisha கலையை நிகழ்த்தும் முதல் பெண் areej தான். இதுவே அவருக்கு பெரும் தடைகளை உருவாக்கியது.
Definitely लोगों को इस चीज़ से प्रॉब्लम है थी पहले कि मैं एज फीमेल ये चीज़ कर रही हूँ।
நான் ஒரு பெண் என்பதால் சிலருக்கு முதலில் பிரச்சனைகள் இருந்தன. இதை செய்ய உன் பெற்றோர் எப்படி அனுமதித்தார்கள் என்று கூட விமர்சித்தனர். ஆனால் இது எதுவும் என்னை முடக்கிவிடவில்லை.
How are your parents allowing you to do this?
சமூக ஊடகங்களில் பகிரும் வீடியோக்கள் மூலம் areej சம்பாதித்து வருகிறார். அவரை 3 லட்சம் பேர் பின்தொடர்கின்றனர். அடுத்ததாக லடிஷாவை பள்ளிகளுக்கு கொண்டு செல்லும் முயற்சியையும் அவர் தொடங்கியுள்ளார். இந்த கலை வடிவம் இளம் பெண்களுக்கு தங்கள் குரல்களை பதிவு செய்ய அதிகாரம் வழங்கும் என areej நம்புகிறார்.
एक औरत के लिए जिसका सभी बहुत कम सुना जाता है, जिसको प्लेटफॉर्म बहुत कम होता है, I would say why not Ladisha?
சமூகத்தில் மிகவும் ஒடுக்கப்பட்டவர்களாக பெண்கள் இருக்கின்றனர். அவர்கள் பேச ஏன் ஒரு மேடை இருக்கக்கூடாது? அதற்கு ஏன் லடிஷாவை பயன்படுத்தக்கூடாது என நினைத்தேன்.
ஆணாதிக்கம் நிறைந்த கலை வடிவத்தில் பாலின பாகுபாட்டை உடைத்தது மட்டுமல்லாமல் குரலற்று கிடக்கும் பெண்களுக்கு வழிகாட்டியாக அந்த கலையை மாற்றிய areej பலருக்கும் ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறார்.